நண்பா நண்பிகள் தோழா தோழிகள் உங்க எல்லாரு கூடவும் இவங்க எல்லாரு கூடவும் இந்த ஸ்டேஜில் நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு முக்கியமா இப்படி ஒரு பங்கு ஏற்பாடு பண்ணி எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த

ஆனா நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நியூயார்க் போய் அங்க உலக புகழ் பெற்ற கொலம்பியா யூனிவர்சிட்டி போய் படிச்சு டாக்டர் பட்டம் வாங்கி சாதிச்ச ஒரு அசாத்திய மாணவர் ஒருத்தர் இருந்தார் அது கூட பெருசு இல்ல அவர் எந்த சூழ்நிலையில அங்க போய் படிச்சு சாதிச்சார் மிகப்பெரிய விஷயம் அன்னைக்கு அந்த மாணவரை நீ இந்த சாதியில பிறந்திருக்கிற உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு தகுதி இல்ல நீ எல்லாம் எதுக்கு ஸ்கூலுக்கு வர அப்படி இப்படின்ட்டு அவர் வாழ்ற சமூகமே அவரை தடுத்துச்சு அதையும் மீறி அந்த மாணவர் பள்ளிக்கூடம் போனா சக மாணவர்களுடன் சரிசமா உட்கார்ந்து படிக்க அவருக்கு அனுமதி இல்ல டாக் தண்ணி கூட குடிக்க முடியல அப்படி அத்தனை சக்திகளும் அவருக்கு எதிராக இருந்தது ஆனா ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் நீ படி வந்தாலும் படி தொடர்ந்து

அந்த சின்ன வயசுல அந்த மாணவருக்குள்ள எப்படி அப்படி ஒரு வைராக்கியம் வந்துச்சுன்னு நினைச்சு பார்க்கும் போது உண்மையில பிரமிப்பாதான் இருந்துச்சு அந்த வைராக்கியம் தான் அந்த மாணவர் பிற்காலத்துல இந்த நாட்டோட ஒரு தலை சிறந்த இன்டெலக்சுவலா ட்ரான்ஸ்பார்ம் ஆகுறதுக்கும் காரணமா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு ட்ரான்ஸ்பர்மேஷன் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க அந்த மாணவர் வேற யாரும் இல்ல நம்மளுடைய அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் தான் வன்மத்தை மட்டுமே தனக்கு காட்டி இந்த சமூகத்திற்கு அவர் திருப்பி என்ன செஞ்சாரு அப்படின்னு அதை படிச்சு பார்க்கும்போது போது உண்மையிலே மெய்சில் இருக்க வச்சு பிறப்பால் நாம் அனைவரும் சமம் நீ எந்த சாதியில பிறந்திருந்தாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சட்டத்தின் முன் நாம் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு உயரிய கோட்பாடு அப்படிங்கிற ஒரு உயரிய கோட்பாட்டை உறுதி செய்யும் நம் நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை வணங்கி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெருமை தேடி தந்தவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் நேர்காணல்கள் எல்லாமே இருக்குது அதுல என்ன ரொம்ப யோசிக்க அவர் எழுதின அந்த பயோகிராபி தான் வெயிட்டிங் ஃபார் சொல்லி அதுக்கு தலைப்பு வச்சிருந்தார் அதுல அவர் லைஃப்ல பண்ண விஷயங்கள் அவரை பாதிச்ச விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு சம்பவங்கள் பத்தி குறிப்பிட்டிருந்தார் அதுல ஒரு ரெண்டு விஷயம் அவருக்கு நைன் இயர்ஸ் இருக்கும் போது அவரும் அவருடைய பிரதரும் வெளியூர்ல இருக்கிற அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக போறாங்க அப்ப ட்ரெயின்ல இருந்து இறங்கி இந்த மாட்டு வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒருத்தர் கூட அவங்களை ஏற்றிட்டு போறதுக்கு தயாரா இல்ல அந்த அளவுக்கு தீண்டாமை கொடுமை அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் காசு எல்லாம் கொடுக்கறோம் ஒரு வண்டிகாரர் ஒத்துக்கிறாரு அப்ப கூட அந்த வண்டிகாரர் என்ன பண்றாருன்னா அந்த பசங்களை வண்டி ஓட்ட சொல்லிட்டு இவரு தீட்டு பட்டுடும் சொல்லி வண்டியில ஏறாம நடந்து போறாரு அந்த நாள் முழுக்க அந்த பசங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்காம அந்த டிராவல் எவ்வளவு கொடுமையா இருந்துச்சுன்னு சொல்லி அதுல மென்ஷன் பண்ணியிருந்தார் ரெண்டாவது அதே அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்கா பிரிட்டன்ல எல்லாம் போய் படிச்சு டாக்டர் பட்டம்லாம் வாங்கி சாதிச்சு ஒரு பெரிய வழக்கறிஞரா இந்தியாவுக்கு திரும்ப வராரு அப்ப மும்பைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு அவரை கூப்பிடுறாங்க அப்ப அவர் வந்து ஒரு அரசாங்க பொறுப்புல இருக்கிறாரு அந்த கிராமத்துக்காரங்க ஒரு வண்டியை ஒண்ணு ஏற்பாடு பண்ணி அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த வண்டி ஓட்டுறவர் அவருக்கு சமமா உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கு யோசிக்கிறார் மறுக்கிறார் ஒரு லண்டனுக்கு போய் ஒரு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிய அம்பேத்கரை விட ஒரு வண்டி ஓட்டுறவர் தன்னை நினைக்கிறேன் அதுதான் அதுதான் அந்த சமூக கொடுமை தான் அவரை சமத்துவத்துக்காக போராட இருக்கு எனக்கு ஒரு டவுட்டுங்க இன்னைக்கு திரு அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா என்ன நினைப்பாரு இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்தியாவை பார்த்து அவர் பெருமைப்படுவாரா இல்ல வருத்தப்படுவாரா எதை நெரிசல் அடையணும்னா அரசியல் அமைப்பு சட்டம் காக்கப்படணும் அதுக்கான பொறுப்பு அந்த கடமை நம்ம ஒவ்வொருத்தருகிட்டையும் இருக்கணும்னு தோணுச்சு அந்த பொறுப்போடும் அந்த கடமையோடும் தான் ஆணித்தனமா சொல்றேன் ஜனநாயகத்தை நாடுவேர்ஸ் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் தேர்தல் நியாயமா நடக்கலன்னு நான் சொல்ல வரல பட் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தான் தேர்தல் நடக்குது அப்படிங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும்னு தோணுச்சு அது அமையணும்னா தேர்தல் ஆணையர்கள் கான்சென்சஸ் அதாவது ஒருமித்த கருத்து அடிப்படையில் மட்டும்தான் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு வலிமையான ஒரு கோரிக்கை ஏப்ரல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் மட்டும் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்னுடைய ஒரு ஒரு வலிமையான கோரிக்கை ஏப்ரல் போர்டீன் அண்ணா அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் அனைத்து தான் நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான ஜனநாயக உரிமைகள் பிறந்த தினம் அதனால் அந்த டேட்ட இந்தியாவோட ஜனநாயக உரிமைகள் தினமா அறிவிக்கணும் அப்படின்றத என்னுடைய இன்னொரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அது இந்திய ஒன்றிய அரசிடம் நான் முன்வைக்கிறேன் அம்பேத்கர் அவர்களை பத்தி யோசிக்கும் போது கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சமூக நீதியை பத்தி யோசிக்காம இருக்கவே முடியாது இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியும் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மள ஆண்டுகிட்டு சரி அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு

பாதுகாப்புடன் முறையாக முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு என்ன பண்றது நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்துல அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும் என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிறேன் அவங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன் எப்போவுமே அப்படிதான் இருப்பேன் மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி மாப்புடன் இருநூறு கல்வோ மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த விகுடன் குழுமத்திற்கும் வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள் மீண்டும் என்னுடைய நன்றிகள் கடைசி ஒரே ஒரு விஷயம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு திருத்தோர் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும் நன்றி